GV பிரகாஷ்னு சொன்ன இல்லையா, அவருக்குன்னு தனி திறமை இருக்குது. மியூசிக் டைரக்டர் அண்ட் சிங்கர், நடிகர், இப்போ தயாரிப்பாளராகவும் களத்தில் இறங்கியிருக்காரு. ஸோ GV பிரகாஷோட நடிப்பில் அண்ட் அவரோட தயாரிப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா கிங்ஸ்டன் திரைப்படம் வந்துட்டு உருவாகியிருக்கு. ஸோ கிங்ஸ்டன் இந்த ஒரு திரைப்படம் வித்தியாசமான ஒரு கதைக்களம், ஒரு மிஸ்ட்ரி கலந்த கதைக்களம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கடல்ல முதல் முறையாக இப்படி ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்துல 3000 VFX காட்சிகள் வந்துட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்காக. ஏன்னா வித்தியாசமா இருக்கு, பேய் படம்னு சொல்லிட்டா நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுவும் இப்படி ஒரு நடிகர் அப்படி ஒரு கதைக்களத்துல நடிக்கிறாரு அப்படின்றப்ப ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. யாரெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தல அஜித் ரசிகர்கள் அடுத்ததாக வெயிட் பண்ணிட்டு இருக்குது நம்ம ஆதிக்கோட சம்பவத்தை பார்க்கத்தான். ட்ரெய்லரை பார்த்தாலே சும்மா ஒதுறதில்ல அப்படின்ற அளவுக்கு ட்ரெய்லர்லயே வெறித்தனத்தை காட்டிட்டாரு ஆதிக்க ரவிச்சந்திரன். அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படம் எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா ரிலீஸ் ஆகும், இந்த ஏப்ரல் 10 எப்போதான் வரும் அப்படின்னு தான் ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் வந்துட்டு ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம விஷாலோட மார்க் ஆண்டனி திரைப்படத்தை வந்துட்டு ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் எடுத்திருப்பாரு. ஆதிக்க ரவிச்சந்திரன் மார்க் ஆண்டனி ஷூட்டிங் அப்போ இந்த குட் பேட் அக்லி கதையை பத்தி சொல்லியிருக்காரு. அதை கேட்டதுமே சூப்பரா இருக்குடா அப்படின்னு விஷாலும் சொன்னாராம். இதுல நடிக்க போறது தல அஜித்தை தான் அப்படின்னு சொன்னதும் சூப்பரா பண்றா அப்படின்ற மாதிரி வாழ்த்திருக்காரு நம்ம விஷால். அதுவும் இல்லாம நம்ம தல அஜித்தோட கேரியர்லயே இது வந்துட்டு சூப்பர் ஹிட் அடிக்கக்கூடிய திரைப்படமா தான் இருக்கும், வேணா பாருங்க அப்படின்னு விஷால் வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க குட் பேட் அக்லிக்காக அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய இயக்குநர்களுக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கும், ஒரு நாள் சரி நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணிடணும், இல்லைன்னா அவர் வீட்டில் போயிட்டு அவர் வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு திரைப்படத்தை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி கனவு கண்டுட்டு நிறைய டைரக்டர்கள் வந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் வாழ்த்திட மாட்டாரான்னு கனவு கண்டுட்டு ஒர்க் பண்ண ஒருத்தர் தான் நம்ம அஸ்வந்த் மாரிமுத்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ அஸ்வந்த் மாரிமுத்து பார்த்தீங்கன்னா டிராகன் திரைப்படத்து மூலமா சூப்பரான ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ அவரை நம்ம சூப்பர் ஸ்டாரே வந்துட்டு கூப்பிட்டு வாழ்த்திருக்காரு. என்ன ரைட்டிங் அஸ்வந்த், ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறமா அஸ்வந்த் வந்துட்டு ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு. ரஜினி சார் வந்து கூப்பிட்டு வாழ்த்தணும்னு நினைச்சு நிறைய டைரக்டர்ஸ் வந்துட்டு கனவு காணுவாங்க. ஸோ அந்த கனவு நனவான ஒரு தருணம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த போட்டோவையும் வந்து பகிர்ந்திருக்காரு. ஸோ டிராகன் படம் உங்களுக்கு வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.